திருச்சி தொகுதி மதிமுக வேட்பாளர் துரை வைகோ பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அம்மாசத்திரம், நார்த்தாமலை, தென்னங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் தீவிரமாக வாக்கு சேகரித்த அவர், தன்னை வெளியூர் நபர் என்று பாராமல் வாக்களித்து வெற்றி பெற வைத்தால் திருச்சி மக்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பேன் என உறுதியளித்தார்.
நான் வெளியூர்காரன் சொன்னம்மா, மனசு இருக்கணும்மா, உதவி செய்யறதுக்கு மனசு இருக்கணும். ஜாதி மத ஊருக்காரெல்லாம் கிடையாது. உள்ளூர்காரர் நல்லது செஞ்சுட்டாங்களா? இவர் இருக்கிறாரு உள்ளூர்காரர், உள்ளூர் எம்எல்ஏ நல்லது செஞ்சிருக்கிறாரு. ஆனா உள்ளூர்காரர் நல்லது செஞ்சிருக்காரு, யோசிச்சு பார்க்கணும். நான் திருச்சியில வந்து யார்கிட்ட வீடு பிடிச்சிட்டேன். நான் வீடு பிடிச்சிட்டு இங்க திருச்சியில தான் இருக்க போறேன். கந்தர்வக்கோட்டை எப்படி திருச்சி ஒண்ணு, கந்தர்வக்கோட்டை புதுக்கோட்டை எல்லாமே எனக்கு ஊர் தான். நான் வந்து நான் அப்படி ஒண்ணு நான் மெட்ராஸ் இருந்துட்டு இருக்க மாட்டேன். எனக்கு நீங்க இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமா நம்ம எம்எல்ஏ கூட சேர்ந்து நான் வேலை பார்க்க போறேன் உங்க தொகுதியில. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க மனசுதான் இருக்கணும். உங்களை மாதிரி ஜனங்களுக்கு உதவி செய்யறதுக்கு மனசு இருந்தா போதும். அதுக்கு வந்து நீங்க அந்த ஊருக்காரன் இந்த ஊருக்காரன் கிடையாது. உங்களில் ஒருவனாக என்னை நான் உங்கள் இந்த தொ- திருச்சி கந்தர்வக்கோட்டை தொகுதி மட்டுமல்ல, அந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களின் குரலாக அங்கே டெல்லியில் இந்த துரை வைகோ ஒலிப்பேன் என்கிற வாக்குறுதியை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.